தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட நந்தவனம்பாளையம், கொக்கம்பாளையம், முத்தியம்பட்டி, வேலாயுதம்பாளையம் உள்ளிட்ட பஞ்சாயத்துக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் முத்து கவுண்டன்பாளையம் சமுதாய நலக்கூடத்தில் மாவட்ட செயலாளர், திருப்பூர் மாநகராட்சியின் 4வது மண்டல குழு தலைவருமான இலா. பத்மநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித் துறை, காவல் துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் முகாம் அமைத்து மக்களின் குறைகளை தீர்க்க ஒவ்வொரு அலுவலகமாக செல்லாமல் ஒரே இடத்தில் தங்கள் குறைகளை பதிவு செய்யும் வகையில் அமைக்கப்பட்டு உள்ள முகாமை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மேலும் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் குங்குமம்பாளையம் கிராமத்தில் ரூபாய் 20 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட தானிய கிடங்கு மற்றும் புது ஐயப்பநாயக்கன் பாளையத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் 85 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை ரிப்பன் வெட்டி தொடங்க வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குண்டடம் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ராணா பத்மநாபன், வட்டாட்சியர் கோவிந்தசாமி, மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் மயில்சாமி, துணை ஒன்றிய செயலாளர் குமரவேல், நந்தவனம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் தனலட்சுமி நாச்சிமுத்து, வேலாயுதம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் மகேந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் பாலு, ஒன்றிய குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், கொக்கம்பாளையம் துணை தலைவர் தண்டபாணி, ஒன்றிய கழக நிர்வாகிகள் முருகேசன், சண்முகசுந்தரம், ஈஸ்வரன், சேகர், நாகராஜ், சவுந்தர்ராஜ், மகேஸ்வரன், குணசேகரன், சின்னத்துரை, பொன்னுச்சாமி, துறை சார்ந்த அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.